வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம வீட்டில் குண்டு குண்டான பணியாரம், சின்ன வெங்காய சட்னி, அதுக்கப்புறமா தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காய சட்னி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் புளி, ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது வடச்சட்டியில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக வதக்கிக்கலாம். சூடு ஏறினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை எடுத்து ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அரைச்செடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் சட்னியும் அரைச்சி வச்சுருக்கேன். இதை தாளிச்சுக்கலாம். சின்ன வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டும் ரெடி ஆகிடுச்சு. பணியாரம் ஊற்றிக்கலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுங்கிறதுக்காக ஸ்பீடில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு மேலே மாவு ஊற்றிட்டு இதுக்கு மேலே கடலெண்ணெய் மறுபடியும் ஊற்றிருக்கேன். ஓரளவுக்கு வெந்ததும் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வெந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததும் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு டைம் ஊற்றுனதை எடுத்து வச்சாச்சு, மறுபடியும் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். தேவையான அளவுக்கு பணியாரம் ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காய சட்னி கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.